நம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தட்சிணாயன புண்ணிய காலம் நம் முன்னோர் பருவ காலத்தில் அதை கருத்தில் கொண்டுதான் அந்த காலத்தை பல பிரிவுகளாக பிரித்தனர். பதினைந்து நிமிஷம் கொண்டது ஒரு காஷ்டை, முப்பது காஷ்டை கொண்டது ஒரு கலை, முப்பது கலை கொண்டது ஒரு முகூர்த்தம். முகூர்த்தத்தை இரண்டு நாழிகையாக கொண்டனர். முப்பது முகூர்த்தம் கொண்டது பகலும் இரவும் கூடியது ஒரு நாள், அதாவது அறுபது நாழிகை. பதினைந்து நாட்கள் கொண்டது ஒரு பட்சம், இரண்டு பட்சம் கொண்டது ஒரு மாதம், ஆறு மாதம் கொண்டது ஒரு அயனம், இரண்டு அயனம் கொண்டது நமக்கு ஒரு வருடம். இதுவே தட்சிணாயனம் மற்றும் உத்தராயணம் எனப்படும். இவ்வாறு இரு அயனங்கள் கொண்டது தேவர்களுக்கு ஒரு நாள். பூமியின் சுழற்சியின் விளைவாக சூரியன் வடக்காகவும் தெற்காகவும் நகர்வதற்காக நகர்வதாக நமக்கு தோன்றுகிறது. ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் தொடக்க காலம். இதுவரை வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூரியன் தெற்கு நோக்கி பயணத்தை தொடங்கும் மாதம். ஆண்டு முழுவதும் உற்சவங்கள் திருக்கோயில்களில் கொண்டாடப்பட்டாலும் வீட்டில் நடைபெறும் பண்டிகைகள் தட்சிணாயனத்திலே அதிகம் கொண்டாடப்படுகின்றன. தட்சிணாயனத்தின் தொடக்க நாளே பண்டிகை நாள். பதினாறு ஆறு பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஒரு பண்டிகை மாதம். இம்மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாயும் வெள்ளியுமே புனிதமான கிழமைகள். ஆடி வெள்ளியில் பாம்பு புற்றுக்கு பூஜை செய்து நாகம்மனுக்கு பால் ஊற்றினால் பிள்ளைகளுக்கு படிப்பும் ஆயுளும் விருத்தியாகும். அதுவே ஆண்டாண்டு காலமாக உண்மையான சத்தியமான நிகழ்வாகும். ஆடிப்புறத்தன்று ஆண்டாள் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக எல்லா ஆலயங்களிலும் சிறப்பாக வருடா வருடம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய திருவிழா. பொதுவாக எல்லா திருக்கோயிலும் களிலும் அம்பிகை ம அன்று வளைகாப்பில் ஜொலிப்பாள். வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு மகாவிஷ்ணுவின் தேவியான் லட்சுமி தேவியை குறித்து அனுஷ்டிக்கின்றனர். சகல பாக்கியங்களையும் தரும் லட்சுமி அஷ்டலட்சுமி வணங்குவதார் வரலட்சுமி விரதம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய ஆடி மாதத்தில். முழுவதற்கடவுளான ஆனைமுகப் பெருமாளை போற்றி பூஜிக்கும் திருநாளான விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி திங்கள் அமாவாசையை அடுத்து சதுர்த்தி சுக்லபக்ஷ திதி சதுர்த்தி கோலாகலமாக நாடெங்கும் உலகங் உலகெங்கும் இல்லந்தோறும் நடக்கும் இனிய பூஜையான நன்னாள். கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி என்றெல்லாம் அழைக்கப்படும் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் எட்டாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அதைத் தொடர்வது சக்தியை வழிபடும் நவராத்திரி.
உலகம் அனைத்தும் சக்திமயம் என்பதை விளக்குவதே நவராத்திரியின் தத்துவம். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் தீபாவளி தீமையை ஒழித்து மக்களை காக்கும் திருவிழா. திருக்கார்த்திகை எங்கும் ஒளி வெள்ளமாக காணப்படும் நாள். தன் பக்தையான ஏழை பெண் இட்ட பிட்டுக்கு மண் சுமந்த மாணிக்கவாசகரின் பெருமை உலகுக்கு பறைசாற்றிய திருநாளான திருவாதிரை மார்கழி மாதத்தில் கொண்டாடுகிறோம். கோலாகலமாக பல பண்டிகைகளை தட்சிணாயத்தில் கொண்டாடிவிட்டு தை முதல் நாள் சித்திக்கும் பொங்கலுடன் உத்தார உத்தராயணத்தில் கால் வைக்கிறோம். இந்த தட்சிணாயன காலத்தில் நாம் தான் நம் முன்னோர்களுக்கு விசேஷமாக திதி கொடுக்கும் நாளான மாலைபட்சம் வருகிறது. மாலைபட்சம் என்பது ஒவ்வொரு ஆண்டுக்கும் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதமை முதல் அமாவாசை வரை பதினைந்து தினங்களுக்கு இறந்த பித்திருக்களுக்கு பூமி இறந்த பித்திருக்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இறந்து போனவரின் திதி தெரிந்தால் அந்த திதி தினத்தன்று, தெரியாவிட்டால் மாலை அமாவாசை தினத்தன்று பித்திருக்கள் நற்கதி அடைய திதி கொடுக்க வேண்டும் என்பது பெரியோர்களால் காலங்காலமான கூறப்பட்டு செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதை செய்வதன் மூலம் பித்திருக்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பது இந்து மதத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சில வைணவ திருத்தலங்கள் இறைவனை வழிபட உத்தராயண வாசல் என்றும் தட்சிணாயன வாசல் என்றும் இரண்டு வாசல்கள் உள்ளன. தை முதல் ஆனி வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் கோயில் பெருமாளை தரிசிக்கச் செல்ல வேண்டும். அப்பேற்பட்ட உன்னதமான தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சகல சௌபாகியங்களும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று பிரார்த்திப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஸ்ரீ பெரியாழ்வார் திருநக்ஷரம் ஆனிஸ்வாதி பாசுரம் பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சார்ந்து என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்துவ விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்று உரைப்போர் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருத்தேத்துவோர் பல்லாண்டே. விளக்கம்: பரமபதத்தில் எழுந்தளிப்ப எழுந்தளிப்பவனாய் நித்திய பரிசுத்தனாய் பஞ்சாயுதங்களை தரித்து கொண்டிருப்பவனாக சர்வேசன் விஷயத்தில் பெரியாழ்வார் பொங்கும் பரிவாலே பாடிய இந்த திருப்பல்லாண்டு திவ்ய பிரபந்தத்தை நமக்கு நல்ல காலம் வந்துவிட்டது என்கிற கொண்டாட்டத்துடன் எப்போதும் பாடுகிற பாடுகிறவர்கள் மறுமையில் மோட்ச யோக மோட்சலோகத்தை அடைந்து அங்கும் எம்பெருமானுடைய திருமுக உல்லாசத்தையே புருஷார்த்தமாக நினைத்து அவரை சூழ்ந்து நின்று கொண்டு மங்களாசாசனம் பண்ண பெறுவார்கள் என்று பாசுரத்தால் பலன் சொல்லி தலை கட்டுகிறார்.
பவித்ரன் தான் பரிசுத்தனாயிருப்பதோடு அபரிசுத்தர்களையும் பரிசுத்தராக்க வல்ல பரம பாவனாத்மன உடைய எம்பெருமான் சேதன அசேதனங்க வியாபித்தாலும் அனந்தந்த ரோக்ஷம் நம் மீது ஓடாது ஒழியும் தன்மை உடையும் நிர்ஹேதுகமாக நித்திய சம்சாரியை நித்திய சூரிகளோடு ஒரு கோவை ஆக்குபவன். சார்ங்கம் சார்ங்கம் வில்லும் பொது பெயராய் இருந்தாலும் பெருமாளுடைய திருவில்லுக்கு சிறப்பு பெயருமாம். பெருமானின் பஞ்ச ஆயுதங்களுக்கு பிரதிநிதியாக சார்ங்கம் ஒன்றே சொல்லப்படுகிறது. வில்லாண்டான் என்று சொல்லாற்றலால் சத்துருக்களை காட்டு காட்டு என்று விம்பி கிளம்புகின்ற வில்லை அடக்கியவள் எம்பெருமான் என்பது விளக்கும் பரமேட்டியை என்றது நித்திய விபூதி யோகத்தையும், சார்ங்கம் வில்லாண்டான் என்றது லீலா விபூதி யோகத்தையும் குறிப்பதாம். வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் வில்லிபுத்தூரே பிறந்ததாலே பெரிய பெருமாள் மீது பக்தி உண்டாயிற்று. அந்த பக்தியாலே மங்களாசாசனம் செய்யும் பெயர் பெற்றார். விட்டு சித்தன் விஷ்ணுவை சித்தத்திலே உடையவர். மற்ற ஆழ்வார்களுடைய சித்தத்திலும் எம்பெருமான் என்றிருந்தாலும் அரவத்த மலியனோ மலியனோடும் அழகிய வார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பரமோத பள்ளி கொள்கின்ற பிரானே என்றும், பனிக்கடலில் பள்ளிகோலை பழகவிட்டோடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மலான மணாள நம்பி இவ்வாழ்வார் தாமே பேசிக்கொள்ளும் பேசிக்கொள்ளும்படியாக எம்பெருமான் குடும்பத்தோடு வந்து நித்தியவாசம் பண்ணப்பெற்ற ஏற்றம் பெரியாழ்வார் பெரியாழ்வாருடையது. நல்லாண்டென்று நவின்றுரைப்போ நமோ நாராயணா என்று நல்லாண்டு என்று இப்பாசம் சொல்வதற்கு ஏகாந்தமான காலத்தை தான் எனக்கே நான் எனக்கே என்று போந்த அநாதி காலம் போல் அன்றிக்கே எல்லாம் உனக்கே என்று பகவத் ஸ்மர்த்திக்கும் மங்களாசாசனம் பண்ணும்படி வந்த நல்ல காலம் நவின்று உரைப்பார், இடைவிடாது உரைப்பார். பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்து ஏத்துவோர் பல்லாண்டு. தனக்கு மேல் ஒருவரும் ஒன்றுமில்லாதவனாய் மங்களமாய் எல்லாம் பரிபூர்ணாக நிறைந்தவனும் மாய் பிரபந்த பரமபதத்தை எழுந்தருளி இருக்கும் பரமபதநாதனை எல்லா திசைகளிலும் சூழ்ந்து நின்று முன்பே நில்லா முறுவலை அனுபவித்து அதில் ஈடுபட்டும் பின்பே நில்லா பின்னும் பிறகு வாலி வாலியுமான தண்டிகை கொம்பு போலே வளைந்து திருப்பிடலிலேயே தொங்கு கொர அசாதாரண ஆபரண விசேஷம். இப்படி சூழியாறு ஆற்றில் சுழிபடும் அழகு, கால் வாங்க பின்வாங்க ஒண்ணாத வடிவழகு மங்களாசாசனத்தில் மூட்டும் பட நிற்கச் செய்தே காலம் உள்ளவும் மங்களா மங்களாசாசனம் செய்து கொண்டே இருப்பார்கள். பரமபதத்தில் ஆண்டும் ஆண்டு போகிற கால அளவுகள் ஏதும் இல்லை என்றாலும் ஆழ்வார் இங்கிருந்து பாடுவதால் சதா சர்வகாலம் என்பதை பல்லாண்டு என்கிறார். பிரயோஜனாந்த பரர்கள் ஆனாலும் பெரியாழ்வார் பாடிய இந்த பல்லாண்டு பாசுரங்களை பாடுவோர் பகவத அனுகிரகத்தால் மங்களாசாசனம் பண்ணும் பாக்கியம் கிட்டப்பெற்றவர் என்று முடிக்கிறார். பெரியாழ்வாரின் மனதுக்கு இனியான் கிருஷ்ணாவதாரத்தையே பலகாரும் பாடிய ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணாவதார சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற என்று பாடியுள்ளார். ஸ்ரீராமனை மனத்துக்கினியான் என்றும் கொண்டாடினார். ஆண்டாளின் திருத்தகப்பனா ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தை தாலாட்டி சீராட்டி வளர்த்தார் பெரியார் வளர்த்த பெரியாழ்வார். மனத்துக்கினியானும் அந்த ஸ்ரீராமர் தானே. ஆகாயத்தில் தோன்றிய பரந்தாமனுக்கு பரமாத்மாவுக்கும் பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் அந்த பல்லாண்டு பாடிய முதல் அவதாரம் காலமாகிய அவதாரமே ராமாவதாரம். இறக் இறக்கதர் வாழ் இலங்கை பல்லாண்டு பாசுரங்களில் கடைசி பாசுரத்திலும் பாழாளாக படைபொருந்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்று பல்லாண்டு பாசுரங்களில் கடைசி பாசுரத்திலும் சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை என்று ராமருக்கு பல்லாண்டு பாடுவதை சொல்கிறார். சார்ங்கம் என்பது இங்கு பஞ்சாயுதங்களில் குறிப்பாக குறிப்பதாக இருக்கும் சாரங்கம் ராமருக்கே உரித்ததானதென்றோ. ஸ்ரீ வில்லிபுத்தூரில் மதுரையில் பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் என்றும் என்றும் நித்தியமாக ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிக்கு என்றிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் பெரியாழ்வார் சன்னதியிலிருந்து உற்சவர் பெரியாழ்வாரை அர்ச்சகர் அர்ச்சகர்கள் கைத்தலமாக வெளியே எழுந்தருளச் செய்து பெரிய பெருமாள் சன்னதியை நோக்கி நிற்பார்கள். அப்போது பெரியாழ்வார் பாடுவதாக அரிய சுவாமி தாளம் இசைத்து முதலிரண்டு பாசுரங்களை பல்லாண்டு பாசுரங்களை பாடுவார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம், பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம், பிதிவாதி பயங்கர அண்ணங்கராஜ் அண்ணங்கச்சாரியார் திருவடிகளே சரணம், அஸ்மத் ஆச்சாரிய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அப்பேற்பட்ட உன்னதமான திவ்யமான பாசுரம். பெரியார் திருவடிகளை, பெரியாழ்வார் திருவடிகளை பணிந்து எல்லோரும் இன்பமாக நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து பெரியாழ்வாரின் திவ்ய திருவடிகளை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளை.